Discover Yourself உங்களை வரவேற்கிறது. அஹ் இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அப்டேஷன் தெரிஞ்சிருக்கும், அஹ் தேர்வு தேதியில் மாற்றம் இல்லை என்பது. ஸோ எல்லாரும் அஹ், எதிர்பார்த்து கொண்டிருந்த அதற்கான ஆன்சர்ஸு உங்களுக்கு நிறையா வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருப்பாங்க. தகவல் அஹ், பெறும் உரிமை சட்டத்தின்படி அந்த கேட்ட கேள்விகளுக்கு டிஆர்பி பதில் சொல்லியிருக்கு. அதில் வேலிடான ரீசன்ஸு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சிக்ஸ்டி டேஸ்க்கு பதிலாக ஒரு நைன்டி டேஸ் வரைக்கும் நாங்கள் டைம் கொடுத்துருக்கோம், நோட்டிஃபிகேஷனுக்கான டைமு. ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக வந்து தேர்வு தேதியில் மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நிறைய நண்பர்கள் மாற்றம் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஏன் நானே கூட மாற்றம் இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஸோ அந்த மாற்றம் இல்லை அப்படின்றது இப்போ ஓரளவுக்கு நமக்கு வந்து உறுதி ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க விஷயங்கள் தேர்வு மற்றும் ஹால் டிக்கெட், இந்த விஷயங்களை தான் நீங்கள் வந்து மைண்ட் செட்டில் வச்சுக்கணும். ஏற்கனவே நான் நேற்று போட்ட முந்தைய பதிவு மாதிரி தான் சொல்கிறேன். உங்களுடைய அஹ், இலக்கை நோக்கி நீங்கள் பயணித்து கொண்டே இருங்கள். ரொம்ப இந்த ஒரு டென் டேஸில் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அந்த ஹார்ட் ஒர்க் நிச்சயமாக உங்களை வந்து வெற்றியை தேடி தரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்குன்னு ஒரு ஒரு சமயோத புத்தி வேணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதை நம்ம எது அறிவார்ந்த விஷயமா இருக்கும், ஸோ எதை தொடலாம், எதை விடலாம். ஸோ உங்கள் சப்ஜெக்டில் எந்த டாபிக் வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஈஸியாக இருக்கும், எந்த டாபிக் ரொம்ப ஹார்டாக இருக்கும், புரியாது, இல்லை நம்ம இதை இப்போ நம்ம தொட வேணாம் அப்படின்ற விஷயத்த நீங்கள் விட்டுட்டு எது ஈஸியானது அப்படின்றத நீங்கள் வந்து எடுத்துக்குங்க. அதே மாதிரி எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. சைக்காலஜியை பொறுத்த மட்டுக்கும் அது கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அது நீங்கள் வந்து நல்லா ரீட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு உபயோகரமாக இருக்கும். அதே மாதிரி ஜிகே கொஞ்சம் நல்லாவே ரீட் பண்ணி விடுங்க. அதில் பத்து மதிப்பெண்கள் இருக்குது, பத்துன்னு நினைக்காதீங்க. ஸோ அந்த பத்து தான் உங்களை வந்து மிகப்பெரிய ஸ்கோரை உருவாக்குறதுக்கு தயாராக இருக்கும். ஏற்கனவே நமக்கு வந்து சிலபஸ் எக்குதப்பாக இருக்குது சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும். ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் அஹ், நான் சொன்ன மாதிரி எதை நீங்கள் தொடணும், எதை விடணும் அப்படின்ற விஷயத்தில் எது ஈஸியான டாப்பிக்கோ அதில் முழு மதிப்பெண் பெறுவதற்கு நீங்கள் வந்து அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி சைக்காலஜியை விட எஜுகேஷனில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அப்போ எஜுகேஷனில் ஒரு பதினைந்து மார்க் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து யூனிட்டாக இருந்ததுன்னா சப்ஜெக்டில் நிச்சயமாக ஒரு அஞ்சு யூனிட் ஒரு கான்க்ரீட்டாக வந்து அஹ், ஓரளவுக்கு உங்களுக்கு அஹ், படித்த மாதிரியே இருக்கும். ஸோ அதில் முழு மதிப்பெண்ணா கூட ஒரு ஐம்பது, இங்கே ஒரு இருபத்தஞ்சுனா ஒரு சாதாரணமாக ஒரு எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். கொஸ்டின்ஸ் ஒருவேளை கடினமாக இருந்தால் நிச்சயமாக வந்து கட் ஆஃப் கம்மியாக வரும். ஆனால் அப்படி நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு இந்த போஸ்ட்போன் பண்ண சொல்லி கேட்குறவங்களா இருக்கட்டும், அதற்கு முன்னால் இரண்டு மூன்று வருடங்களாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நிறைய நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸோ நல்லாவே ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்பலாம். இன்னைக்கு ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வரும்போதும் பார்த்தா தெரியும், அந்த கட் ஆஃப் ஆனது கூடிக்கிட்டே போகுது. நம்ம நீட் தேர்வில் பார்க்கல, seven twenty out of seven twenty எடுக்கலையா? ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம கட் ஆஃப் வந்து குறைஞ்சிரும், இந்த வருஷம் குறைஞ்சிரும், அந்த வருஷம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். நிச்சயமா இல்லை. நம்பர் ஆஃப் போஸ்ட் கம்மி, நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கிறதுனால அந்த நல்லா படிக்கிறவங்க தான் உள்ளே வர்றாங்க. அப்போ நல்லா படிக்கிறவங்க அந்த குறைந்த அளவு தான் இருக்கிறாங்க. முப்பதாயிரம் பேர் ரெக்ரூ முப்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க, மூவாயிரம் பேர் தான். ஸோ அவர் பத்து பர்சன்டேஜ் தான். நிச்சயமாக அந்த பத்து பர்சன்ட் வெல் வேர்ஸ்டாக இருப்பாங்க. அந்த பத்து பர்சன்ட்ல நீங்கள் ஒருத்தராக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வெல் வேர்ஸ்டாக இருக்கணும். ஒரு மிகச்சிறந்த மதிப்பெண் எடுத்தால் மட்டுமே உள்ளே போக முடியும். அதனால் எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணிட்டு நல்லா ஒரு கம்ப்ளீட் ரீடிங் விடுங்க. நிச்சயமாக வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருந்தால் நீங்கள் இந்த டிஆர்பியை அடித்து தூக்கிடலாம். ஸோ அதற்கான முயற்சியில் இறங்குங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த அப்டேஷனுக்காக காத்திருங்கள். ஒரே ஒரு விஷயம், சைக்காலஜி ஒரு ஆன்லைன் டெஸ்ட் லிங்க் வந்து நாளை வரக்கூடிய நாளை வரக்கூடிய வீடியோவில் போடுறேன். ஸோ அந்த லிங்கை தொட்டிங்கன்னா உங்களை கண்டிப்பாக வந்து அந்த டெஸ்ட்டுக்கு அழைச்சிட்டு போகும். சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான அனைத்து சப்ஜெக்ட் நண்பர்களுக்குமான ஒரு டெஸ்ட் ஒன்று வைக்கிறேன். அதே மாதிரி காமர்ஸ் நண்பர்களுக்காகவும் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ இது இந்த வீக் எண்டில் கண்டிப்பாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.